மேஷராசி அன்பர்களே, இன்னைக்கு இது ராஜயோகம் உங்களுக்கு. இன்னைக்கு வந்து குழந்தை பிறக்கிறதுக்கு இப்போ கல்யாணம் ஆகி பிறண்டா இருக்காங்க அப்படின்னாக்கா வந்து இன்னைக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பு இருக்கு. அதுவும் ஆண் குழந்தை இருந்தா சொன்னா அவங்க லைஃப் ஸ்டைலே வந்து மாறிடும். இன்னைக்குள்ள ராசி நிறம் மஞ்சள் நிறம். ரிஷபராசி அன்பர்களே, நீங்க இப்போ வந்து கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். இல்லை இப்போ கவர்மெண்ட் ஜாப் நீங்க இப்போ ட்ரை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். இல்லை அரசியல் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். இப்போ வீடு மனை எல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு இருக்கு. இன்னைக்குள்ள ராசி நிறம் வெள்ளை நிறம். மிதுன ராசி அன்பர்களே, இன்னைக்கு சூப்பரான இன்னைக்கு பெயர், அந்தஸ்து, இல்லை பட்டம் அத்தனையும் கிடைக்கும் உங்களுக்கு. இன்னைக்கு எந்த வேலை எடுத்தாலும் தீர்க்கமா தெளிவா இருப்பீங்க. இதை முடிச்சிடலாம்னு கண்டிப்பா முடிச்சிடுவீங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு டாக்குமெண்ட்ல இது மாற்றம் இருக்கு எழுதணும் அப்படின்னா கடகராசி நண்பர்களே, நீங்க இன்னைக்கு வந்து சுய வந்து கௌரவம் அதிகமா வைப்பீங்க. இது ஃபேமிலியில நல்லா இருக்கும், எல்லாமே வந்து நல்லபடியா நடக்கும், எந்த லாஸும் ஆகாது. இன்னைக்கு தெளிவா தீர்க்கமா இருப்பீங்க. இன்னைக்கு பண்ணாதான் நான் நீங்க எதை வந்து இன்னைக்கு முடிவு பண்றீங்களோ அதான் நடக்கும். இன்னைக்கு முடிவுல தான் இந்த வந்து லைஃப் லாங் நடக்கும். இன்னைக்கு உள்ள ராசி நிறம் ஆரஞ்சு. ராசி அன்பர்களே, இன்னைக்கு உங்களுக்கு வந்து ராஜயோகம். இன்னைக்கு நிச்சயதார்த்தம், கல்யாணம், இல்ல குழந்தை வந்து பிறப்பு அதெல்லாம் வந்தா எப்படின்னா உங்க லைஃபே சேஞ்ச் ஆயிடும். நீங்க எங்கேயோ போயிருவீங்க. அதே மட்டும் நீங்க எதுவும் ஜாப்ல இருக்கீங்க, வேலை பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். இன்னைக்குள்ள ராசி நிறம் சாம்பல் நிறம். கன்னி ராசி அன்பர்களே, இன்னைக்கு நீங்க எந்த வேற ஊருக்கு போவீங்க, நீங்க இப்ப வெளிநாட்டுல இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நீ சூப்பரா இருக்கும். இன்னைக்கு இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். ஆனா எல்லாம் நல்ல அலைச்சல் தான், எவ்வளவு செலவானும் சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சமாளிக்கிற தெம்பு இருக்கும். இன்னைக்குள்ள ராசி நிறம் கரும்பச்சை. துலாம் ராசி நம்ம இல்லை, இன்னைக்கு அப்பா மூலமா பெரிய ஆதரவு சப்போர்ட் இருக்கும். எடுத்த காரியம் வெற்றி. இன்னைக்கு டென்ஷன் ஆகுதான வாய்ப்பு இல்லை உங்களுக்கு. இன்னைக்குள்ள நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி நண்பர்களே, நீங்க இப்ப கவர்மெண்ட் வந்து கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். இன்னைக்கு இன்னைக்கு தொழில் இல்ல வேலை ஏகப்பட்டது இருக்கும் உங்களுக்கு. இன்னைக்கு வந்து ஃபுல்லா பிஸியாக இருப்பீங்க. நீங்க எந்த வேலை செஞ்சாலும் இன்னைக்கு நீங்க தான் டாப், நீங்க மட்டும் தான் பெஸ்ட். இன்னைக்குள்ள ராசி நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அன்பர்களே, இன்னைக்கு நீங்க பாரம்பரியத்தை கடைபிடிப்பீங்க. அப்பா ஊருக்கோ அம்மாவோட ஊருக்கோ எப்படின்னா சொந்த ஊருக்கு போவீங்க. இல்லை நீங்க வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா நீங்க சொந்த நாட்டுக்கு வருவீங்க. நீங்க பூஜை புனஸ்காரம் கோயிலுக்கு போறது எல்லாம் பண்ணீங்க. ஆன்மீக நாட்டம் இன்னைக்கு அதிகமா இருக்கும். இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க, எல்லாமே வந்து வெற்றி தான். நீ தோல்விங்கிறத இடம் இல்லை. இன்னைக்குள்ள ராசினா மஞ்சள் நிறம். மகர ராசி அன்பர்களே, இன்னைக்கு ஃபுல்லா வெற்றி தான் உங்களுக்கு. நீ செய்யணும்னு எடுத்த செயல் எல்லாம் இன்னைக்கு வந்து வெற்றி தான். இன்னைக்கு தோல்விங்களே கிடையாது. இன்னைக்கு நல்ல நாள் உங்களுக்கு. இன்னைக்குள்ள ராசினா மஞ்சள் நிறம். கும்ப ராசி அன்பர்களே, போட்டின்னு வந்தா நீங்க ஜெயிக்காமல அதை விட மாட்டீங்க. அதுல ஒரு ஆட்டத்தை வந்து அடுத்தவங்களுக்கு காட்டுவீங்க, இவ்வளவு பெரிய பிளேயர் அப்படின்னு. எல்லா விஷயமும் நீ போட்டி தான். ஆனா நீங்க அதுல போராடி அதுல போட்டி போட்டு அதுல வெற்றி பெறுவீங்க. இன்னைக்கு உள்ள ராஜா நிறம் ஆரஞ்சு. மீன ராசி அன்பர்களே, இன்னைக்கு எங்க பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் உங்களுக்கு சந்தேகம் தான். இன்னைக்கு எங்க பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் கோபமா இருக்கும். எல்லாமே நமக்கு ஆப்போசிட்டா நடக்கிற மட்டும் இருக்கும். இன்னைக்கு மைண்ட் செட் உள்ளவங்க அப்படிதான். இன்னைக்குள்ள இது ராசி நிறம் கருநீல.